Welcome to our channel estate karanga samayal. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு பொரியல். இதை நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதோட நீங்கள் சாதத்தை ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்குமே கொடுத்து விட்டுக்கலாம். நல்ல குழந்தைங்க இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பேன் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா, அது கூட கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டை பொடுசாக நறுக்கி அதோடு சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது அதோட மனம், அதோடய ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆக வேண்டாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம கீரையை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அதில் உள்ள அந்த குச்சி எல்லாமே இல்லாமல் இளங்கீரையை எடுத்து நல்லா எடுத்து வச்சுருக்கேன் தனித்தனியாக. வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம முருங்கைக்கீரையை நம்ம சாப்பாடோடு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து இந்த முருங்கைக்கீரையிலேருந்து கிடைக்கும். இப்போது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். அந்த வெங்காயத்தோட கீரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே வெங் நம்ம சேர்த்துருக்க கீரை நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அடியில் பிடிச்சிடாத அளவுக்கு கிண்டி விடுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு கா டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கீரை நல்லா வெந்து வர்றதுக்காக வேண்டிட்டு, இல்லாட்டி அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ரொம்பையும் தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரை எப்பயுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இறக்க போகிறது இறக்க போகிறதுக்கு முன்னாடி போதுமான அளவு உப்பு சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதங்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வற்ற வச்சு நம்ம எடுத்துக்கணும். கீரை வந்து முக்கால் பாகம் வெந்துருச்சு. நம்ம ஃப்ளேமை குறைச்சி வச்சு நம்ம சேர்த்துருக்க தண்ணியை நல்லா ட்ரை ஆக்கி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஃப்ளேமை கூட்டி வச்சிடாதீங்க, அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். கீரையில் உள்ள தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வற்ற தொடங்கிருச்சு.
இப்போ நம்ம நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
Night
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப் இப்போது இதில் நம்ம உப்பு வந்து குறவாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு போதுமான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவுமே இதன் இதில் நம்ம சாதத்தை விரவி கொடுத்தோம்னாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுமே கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.